நெசவாளர்களின் குலதெய்வமான சௌடேஸ்வரி அம்மனுக்கு சக்தி அழைத்தல் திருவிழா வருடா வருடம் பூணூல் பண்டிகை என்று நடைபெறுகிறது. இன்று மாலை 6 மணி அளவில் அம்மனுக்கு காட்டூர் விட்டலபுரியிலிருந்து சக்தி அழைத்து காளியம்மன் கோவில் அருகில் உள்ள விழா பந்தலுக்கு வந்து சேரும். இந்த திருவிழா எதற்காக நடைபெறுகிறது என்றால், எங்கள் குலதெய்வமான சௌடேஸ்வரிக்கு பூணூல் அணிதல் அன்று இந்த விழாவை நடத்தி வருகிறோம். இந்த திரளான வீரகுமாரர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து வருகின்றனர்.
என் பேர் வந்து சந்தானாயப்பன். நான் வந்து இது சௌடேஸ்வரி அம்மன் வீரகுமார் நற்பணி சங்கத்துடைய இளைஞர் நற்பணி சங்கத்துடைய ஆலோசகர். இந்த பூணூல் பண்டிகை விழாங்கிறது இப்போ நாங்கள் வந்து இளைஞர் நற்பணி சங்கத்தின் சார்பாக இப்போ இந்த வருஷம் 4வது வருஷமா இந்த விழா நடத்திட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ முன்னோடி நம்மளுடைய பெரியவங்க இந்த விழாவை காலங்காலமாக இந்த ஜனிமார் இந்த பூணூல் பண்டிகை இது வந்து எங்களுடைய தேவாங்க செட்டியார் சமுதாயத்தில் இந்த மாதிரி ஜனிமார் அப்பன்னு சொல்லுவோம். இப்போ அந்த பண்டிகையை வந்து நம்ம இப்போ வந்து பூணூல் பண்டிகை விழா அப்படின்னு சொல்லி இப்போ பாரம்பரியமா இப்போ பெரியவங்க பண்ணதை நாங்கள் தலைமுறை இந்த மாதிரி நெக்ஸ்ட் தலைமுறை இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கடந்த இப்போ பார்த்தீங்கன்னா முத முத ஒவ்வொரு ஏரியால மட்டும் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் இந்த சௌடேஸ்வரன் வீரகுமாரன் நற்பணி சங்கங்கிறத இப்போ வந்து மொத்தமாக 4 ஏரியா சேர்ந்து ஒரு ஊர் திருவிழா மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இதையே வந்து வருஷம் வருஷம் கொண்டு வரோம். இதுக்கு வந்து மக்களும் இன்னுமே ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க.
4 ஆண்டுகளாக நமது வீரகுமாரர்கள் சிறப்பான முறையில் பூநூல் பண்டிகையை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது சௌடேஸ்வரி திருக்கோயில் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.